தங்கமயிலால தான் அந்த குடும்பத்துக்கு பாதி பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களா நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஆரம்ப எபிசோட்ல பாத்தீங்கன்னா செந்தில் போய் மீனா கிட்ட கேள்வி கேட்கிறாரு. மீனா எனக்கு இந்த மாதிரி ஒரு உதவி வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. என்னங்க என்ன உதவி அப்படின்ற மாதிரி கேட்கிறாங்க. கேட்டுட்டு எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு நம்ம செந்தில். அதற்கு மீனா இருந்துகிட்டு ஏங்க இதுக்கு எதுக்குங்க தயங்கி தயங்கி கேட்குறீங்க, எவ்வளவு வேணுமோ இந்தாங்க எடுத்துக்கோங்க, என்கிட்ட கையில கேஷா இல்லை, இந்தாங்க ஏடிஎம் கார்டு அப்படின்ற மாதிரி சொல்லி ஏடிஎம் கார்டை கையில கொடுத்துடுறாங்க. அதையும் செந்தில் சந்தோஷமா வாங்கிடுறாரு. ரைட்டு அண்ணனை வந்து சேஃப் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள கொஞ்சம் நிம்மதி அடையல. அதுக்குள்ள மீனா வந்து அடுத்த கேள்வி கேட்கிறாங்க. ஆமாங்க எதுக்கு உங்களுக்கு பதினோராயிரம் பணம், இப்போதைக்கு எதுக்கு உங்களுக்கு பணம் அப்படின்ற மாதிரி கேட்க அதற்கு செந்தில் இருந்துகிட்டு அதாவது என்ன பிரச்சனைனா அண்ணன் இருக்காருல்ல அண்ணன் அண்ணன் வந்து அந்த ரூம்ல ஐயாயிரம் ரூபான்னு சொன்னார் இல்லையா, ஆனா இப்போ அந்த ரூமோட ரெண்ட் பார்த்தோன்னா இருபத்தி ஆறாயிரமா ஐயாயிரம் பே பண்ணிருக்கிறாங்க, அது போக இருபத்தோராயிரம் பே பண்ணணும், அதற்காக தான் இந்த பத்தாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்ன உடனேயும் செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னது இதுக்காக தான் நீங்க என்கிட்ட பணம் கேட்டீங்களா, உங்களுக்குன்னா நான் என்ன வேணா செய்வேன், ஆனா தங்கமயிலுக்கு நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. எதற்காக அப்படி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தங்கமயில் கடந்து வந்த பாதைகள் அப்படி. சோ அதனாலதான் அவங்க ரொம்பவே கோவமா உங்களுக்கு வேணா நான் என்ன வேணா செய்யறேங்க, ஆனா தங்கமயிலுக்காக நான் எதுவுமே செய்ய மாட்டேன், எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு எதுவுமே பண்ணாத மாதிரி அவங்க எவ்வளவு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எதுக்கு நான் பணம் தரணும், எனக்கு ஆரம்பத்திலே சந்தேகம் இருந்தது, அந்த ரூம் ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு டவுட் வந்தது, ஏதோ தப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சோ இருந்தாலும் அவங்க சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு நானும் அப்பவே வாங்கி செக் பண்ணி இருந்திருக்கணும், ஆனா பண்ணாம விட்டுட்டேன், அது என்னோட தப்பு தான், அதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்ற மாதிரி மீனா சொல்றாங்க. சொல்லிட்டு பணம் தர முடியாது அப்படின்றதுல ரொம்ப உறுதியா இருந்து பணம் கடைசி வரைக்கும் தரலையே அப்படின்னா பாத்துக்கோங்க மீனா எந்த அளவுக்கு தங்கமயில் மேல கோவத்துல இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. செந்தில் வந்து எவ்வளவோ சொல்லி பார்க்கறாரு, இல்ல நான் திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி பார்த்தாலும் மீனா கிட்ட இருந்து வர்ற பதில் என்னவா இருக்கு அப்படின்னா தங்கமயிலுக்குன்னா நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப தெளிவா சொல்லிடுறாங்க. இதுக்கு மேல எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற முடிவுக்கு செந்தில் வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கதிர் கதிர் வந்து ஒரு முக்கியமான வேலை பார்த்துட்டாரு. அவர் பண்ணதுலேயே ஒரு மிகப்பெரிய தப்பான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான். தேவையே இல்லாம ஏற்கனவே அவருக்கும் அப்பாவுக்கும் முரண்பாடு ரொம்ப அதிகமா இருக்கும் போது அவரோட காசு அவருக்கே தெரியாம எடுத்து நான் அண்ணனுக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி இப்ப அனுப்பி பயங்கர சிக்கல்ல மாட்டியிருக்காரு. அது போக பாண்டியன்ட்ட பத்தாயிரம் ரூபாய் எடுத்தாலும் பிரச்சனை கிடையாது, கடையோட கல்லாவிலையும் ஒரு ஆயிரம் ரூபாய் தேவைப்படுது, பதினோராயிரத்துக்கு பதில் நான் பத்தாயிரம் தான் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி அதுல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வேற எடுத்துட்டாரு. இந்த பிரச்சனை எங்க போய் முடிய போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா தங்கமயிலால தான் அந்த பிரச்சனையே வந்தது. ஆனா இப்ப தங்கமயில் நேக்கா ஒதுங்கிக்கிருவாங்க. இந்த இடத்துல யாரு மாட்டுவா அப்படின்னா கதிர் தான் மாட்டுவாரு. கதிர் வந்து ஏதோ எந்த தப்பும் பெருசாலாம் ஒண்ணு பண்ணல, அண்ணனுக்காக ஒரு விஷயம் டிரான்சாக்ஷன் பண்ணி மாத்தி விட்டுருக்காரு. ஆனா அது வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறும் அப்படின்னு சொல்லி அவருக்கு இப்போதைக்கு தெரியாது. பாண்டியன் காசு எங்க பணத்தை காணும் அப்படின்னு சொல்லி தேடும் போதுதான் இந்த பிரச்சனையோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றது அவருக்கு தெரிய வரும். சோ எது எப்படி உங்க கதிர் ஒரு நல்ல தப்பு பண்ணிருக்காரு, அந்த தப்புல இருந்து எப்படி தப்பிக்க போறார் அப்படின்னு சொல்லி தெரியல. அவர் தேவையே இல்லாம தங்கமயிலுக்காக, ஏன்னா தங்கமயில் வந்து அவங்கள காப்பாத்தணும் அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ பெரிய நல்லவங்க எல்லாம் கிடையாது. சோ அவங்கள காப்பாத்தணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆனா இருந்தாலும் தன்னோட அண்ணனுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணாங்க. இதுக்கப்புறமாவது தங்கமயில் புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இல்ல அப்படின்னா சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது, அவங்க ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். Thank you for வாட்சிங்.